இன்னும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் நின்று இருக்கேன். ஆனால் என்ன சாதி வெறியனா கட்டமைக்கிறது மட்டும் இல்லை, இந்த படைப்பை வீழ்த்தணுங்கிறதுக்காக அது என்ன என்ன அது இது என்ன அது என்ன படைப்புங்கிறது ஒரு குழந்தை. நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன நீங்கள் கூர்மையாக சில நேரங்களில் பார்த்துருக்கலாம். எந்த சமூகத்தையாவது நான் காயப்படுத்திருக்கேனா, எந்த இனத்தையாவது நான் காயப்படுத்திருக்கேனா, எந்த தமிழ் குடிய தமிழ் சாதியை அசிங்கப்படுத்துறதுக்காக நான் நட நின்று இருக்கேனா? ஆனால் இந்த வேலையை ஏன் இவ்வளவு கங்கணம் கட்டிக்கிட்டு எதுக்கு இந்த அருவருப்பை எதுக்கு செய்யணும்? இதற்கு நான் ரொம்ப என் மேல என் மண்ணை என் பகுதி மண்ணை சார்ந்த ஒரு தலைவர். என் தந்தையும் அவர் தந்தையும் ஒன்னா படித்தவங்க. எனக்கும் அவருக்கும் நல்ல நட்பு மட்டும் இல்லை, புரிதல் மட்டும் இல்லை, ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு எங்களுக்குள்ள ஒரு நட்பு உறவு. அவர் கூட இருக்கிற ஒரு ஒரு ஆள் அல்பத்தனமாக ஒரு வேலையை நீங்கள் வந்து நேரில் பேசுறது, ஃபோன் போட்டு பேசுறது, நீங்கள் அதில் எல்லாத்தையும் விட்டு எழுத சொல்கிறது. பெரும் பெரும் கலைஞர்கள் நடுராத்திரிலெல்லாம் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னங்க ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இப்படியெல்லாமா அவங்க தாய் தந்த மூதாதையர்கள்லாம் எடுத்து என்னடா நீங்கள் என்னடா மனுஷனுங்க, ஒரு குழந்தை என்ன தொண்டையில் பிறந்த குழந்தைய தொண்டையில் கட்ட கால் கட்ட விரலை வச்சு அழுத்தி அது கீச்சு கீச்சுன்னு கத்தி உயிர் மூச்சு விடுறத ரசிக்கிற இந்த மனநிலைங்கிறது என்ன? நீ இல்லை என்ன என்ன நீங்கள் செய்ய போறீங்க? ஆக இது திரைப்படத்தில் திரைப்படத்துறையில் இல்லை, மனித குலத்தில் இருக்கக்கூடாது. ஆக இந்த ஈனத்தனமான வேலையெல்லாம் என் படையாண்ட மாவீராவுக்கு மட்டும் இல்லை, எதுலையுமே இருக்கக்கூடாது. ஆனால் எல்லாரும் சொன்னது போல எதையும் அறம் கொண்ட எதையும் இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது. சில காலம் மறைக்கலாம், அது மறுபடியும் எழுந்து வரும் Keeladi போல. செம்மணி புதைக்குழி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொன்னு ஆயிரக்கணக்கான பேரை புதைச்ச இடத்துல இன்னைக்கு சிங்களவனே வந்து ஆய்வு பண்ணி தினம் தினம் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான என்னுடைய தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் அறமாக ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக வெளியே வந்துகிட்டு இருக்கு. படைப்பை போய் வீழ்த்துறது, வீழ்த்த நினைக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப அருவருப்பானது. ஆனாலும் இந்த படைப்புக்காக துணை நின்ற இவர்களை நான் என்னன்னு சொல்றது, நான் முன்னாடி சொன்னது போல எனக்கு எதுவுமே இல்லை. தோழர் தமிழரசன் வரலாறு எடுக்கணும், மேதகு பிரபாகரன் வரலாறு எடுக்கணும். இந்த வரலாறுகள்லாம் எடுத்துட்டு நான் சுகமாக சாயறதுக்கு இல்லை, சரியறதுக்கு இல்லை, சரிஞ்சு கிடக்கிற இந்த தமிழினத்தை தலை நிமிர்த்த மீண்டும் ஒரு புதிய வரலாற்றை படைக்க, இந்த இனத்தின் எதிரிகளை தலைகுனிய வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இனி என் இனத்துக்கான எதிரிகள் எவனோ நீ தலை தூக்கக்கூடாதுன்னு நிமிரும் போதே வெட்டி சாட்சி இந்த மண்ணோட மண்ணை புதைக்கிறதுக்காக, அதுக்காக தான் இந்த படைப்புகள்லாம்.
கவிப்பேரரசர் அவர்கள் சொன்னாங்க, அந்த அந்த வாபா வீரா மாவீரா அந்த பாடலை பார்க்க நெருப்பு பொறி பறக்குச்சு அப்படின்னு. படமும் அப்படிதான். இந்த படைப்பு, நான் இந்த படைப்பில் இருந்த டப்பிங் கலைஞர்களுக்கு ஒரு ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்து அவங்க அந்த குரல் கொடுத்துக்கிட்டே வந்தவங்க கிளைமாக்ஸை மட்டும் ஏங்க எனக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் காட்டுங்களேங்கன்னு ரெண்டு சீனை பார்த்துட்டு சரி இவங்க கிளைமாக்ஸ் பார்க்கட்டுமேன்னு நான் போட்டு விட்டேன். நீங்கள் படமாக பார்க்கும்போது அந்த இறுதிக்கட்ட காட்சி வரும். அதுதான் அந்த சைந்தவி அவர்கள் பாடின அந்த பாடல், vairamuthu அவர்களுடைய அந்த வரிகளும் ஜிவி பிரகாஷோடைய அந்த உயிர் சுமந்த அந்த மெட்டும் சைந்தவி அந்த அவங்களுடைய குரலும், நீங்கள் வந்து கண்ணுள்ள எவரும், அவன் மொழி வேறையா இருக்கலாம், சாதி வேறையா இருக்கலாம், இனம் வேறையா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அவன் கண்ணீர், அவன் கதறி விம்மி அவன் கண்ணீர் கன்னத்தில் வழிஞ்சு நெஞ்சில் இருக்கிற அந்த சட்டையை இதயத்தை நினைக்கும். அது என்ன ஒரு அறம் சுமந்த ஒருத்தனுடைய வரலாறுங்கிறது அது இடைவெளி இல்லாத ஒரு பெரும் நெருக்கத்தை மட்டும் இல்லை, ஒரு தாக்கத்தை உருவாக்குங்கிறத அந்த டப்பிங் கலைஞர்கள் பார்த்துட்டு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கட்டி பிடிச்சி என்னை அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் அந்த இடத்துலயே என் படைப்புக்கான புனிதத்தை நான் அடைய தொடங்கிட்டேங்கிறது தான். நான் தமிழரசன் வரலாறும் பிரபாகரன் வரலாறும் எடுப்பதுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது இந்த படத்தினுடைய வெற்றியோடு சேர்த்து அப்படின்னு நான் அந்த இடத்துல ஒரு தரிசனமாக உணர்ந்தேன். ஆக இந்த படைப்பு வெல்லுங்கிறதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு எண்ணற்ற கேள்விகள் இருக்கலாம். இதை தாண்டி இங்கே தெளிவு பெறத்துக்காக அல்லது மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக என் மேலே பாய்ச்சப்படுகிற அம்பு கேள்விகள் கூட உங்கள்கிட்ட இருக்கலாம். எது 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 வந்தாலும் அதற்கு உரிய பதிலை சொல்ல நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த படம் வந்து காடுவெட்டி குருவோட வரலாறு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக நீங்கள் எங்கேயுமே உங்கள் விளம்பரத்துலேயோ உங்கள் இதுலேயோ பதிவு பண்ணலையே. இது இவருடைய வரலாறு தான் பதிவு பண்ணல. ஒன்று. ரெண்டாவது, அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களை எங்கிட்ட கேட்காமலேயே வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்களே அப்படி ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, போன இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்களா? வரலையா? நான் போன இசை வெளியீட்டு விழாவிலேயே பிரகடனப்படுத்திட்டோம். நீங்கள் கேட்ட முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்விங்கிறது
எதுலையோ அதிகாரப்பூர்வமாக சொல்லலையே. நீங்கள் இது வந்து இது based of true love true story இவரோட இது அப்படின்னு நீங்கள் அதிகாரப்பூர்வமாக உங்கள் ப்ரொமோவில் எதுலேயுமே சொல்லலையே.
இல்லை, அப்படி நீங்கள் பட படம் படம் பார்க்கும்போது இந்த படத்தில் நான் வந்து ரெண்டு பேராகவும் எடுத்தேன். காடு வெட்டி குருன்னு எடுத்தேன். அப்புறம் நாம் எல்லா நேரத்துலையும் அதிகார வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். விடலைன்னா காடு வெட்டி குணான்னு எடுத்தேன்.
என்ன என்னுடைய பாடல் வெளியீடு முன்னாடி நடந்தது, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சமூகத்தின் பெயரை சொல்லக்கூடாது, அவர் பேரை சொல்லக்கூடாது, எங்கள் குருசாமிலாம் வரும் அந்த புலிக்கொடி பாடல், இன்னும் எத்தனையோ இது உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டாங்க. எனக்கும் அந்த சென்சார் அதிகாரி உயர் அதிகாரிக்கும் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு வாக்குவாதமும் ஒரு கசப்பும் நடந்திருக்குமா, தகிப்பும் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, தர முடியாதுங்க. நீங்கள் படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்துக்குள்ள இந்த சமூகத்தில் பெரிய சிக்கலும் கலவரமும் வந்தால் யாருங்க பொறுப்பு? அதுக்காக நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் நான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி எதுவுமே அப்படி செய்யாதவன், நான் கொடுத்த பாட்டுலையுமே எந்த சிக்கலும் இல்லாதப்ப நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க அது அதிகாரம் இருக்குது? இதுக்கு தான் நீங்கள் அந்த படிப்பை படிச்சுட்டு வரீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு என்ன கொடுத்த வேலையை தான் நான் செய்ய முடியும். இல்லை இங்கே யாருமே, நான் சொன்னேன் பாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தினா நீங்கள் வெட்டுங்க, படத்தில் வந்தாலும் வெட்டுங்க. அப்படி இருக்கும்போது இல்லாத போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பாடலை வெளியிட முடியாது? நீங்கள் படத்தை காட்டுங்க, படத்தை பார்த்துட்டு தான் நான் பாடல் வெளியிடு கொடுப்பேன்னு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே இல்லாத, அல்லது எனக்கு தெரிஞ்சு இந்திய சினிமாவிலே இல்லாத நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னப்ப இது ரொம்ப சென்சிட்டிவானது, அதனால் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டு. நான் உண்மையிலேயே ஒரு பெரும் வார்த்தை, அது ஒரு படைப்பாளினுடைய கோபமான தரம் தாழ்ந்த வார்த்தை இல்லை, ஒரு வார்த்தையை சொல்லி வயிற்றுல அடிச்சுட்டு படைப்பை இப்படியெல்லாம் சிதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். படைப்பை பார்த்தாங்க. பார்த்துட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளேயே ஒரு பதில் இருக்குது. இந்த படைப்பு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு. வழக்காடு மன்றத்துக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்குது. வழக்காடு மன்றத்தில் என்ன போயிருக்கு? என் தந்தை பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல இந்த கதை அமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம், அதனால இந்த படத்துக்கு சென்சார் தரக்கூடாது. சென்சார் கோர்ட் டைரக்ஷன் எங்க சென்சார் கொடுத்துருச்சு. சென் சென்சார் வந்து அதுக்கு தான் இது. பதிலுக்கு நானும் வழக்குக்கு போனேன். நீங்க ரெண்டையும் பாருங்க, கொடுக்கறது கொடுக்காதுங்கிறது உங்களுடைய தீர்ப்புல உங்களுடைய முடிவுல இருக்குன்னு ஹைகோர்ட் சொல்லிடுச்சு. அதனாலதான் நான் தரமாட்டேன்னு இன்னும் ஸ்ட்ராங் ஆனாங்க. அப்போ படைப்பை பார்த்ததுக்கப்புறம் என் பாட பாடல் வெளியீடு தள்ளி போச்சு. படத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை கூப்பிடாமலே டிஸ்கஷன். அப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்க. காரணங்களாக கேட்குறாங்க, இந்த படைப்பை எதுக்காக எடுத்தீங்க, என்ன ஏது, என்ன இதுக்கு என்ன ஆவணம் இருக்குது. நான் ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ஜூனியர் விகடன்லேயே இவர் வரலாறு தொடங்கி ஒரு கட்டம் போய் நின்று இருக்கு. ஆனந்த விகடனில் கேட்டேன், அவங்க தேடி எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லா ஆவணத்தோடையும் நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். இவங்க கொடுக்க மாட்டாங்க, இது நடக்கவே நடக்காது, பெரும் சிக்கலாக போகுதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க அவங்களுடைய இடத்துல நின்று அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த படைப்பு ஒரு நேர்மையை சொல்லுது, ஒரு அறத்தோட படைக்கப்பட்டிருக்கு, ஏன் நீங்கள் இதில் அவருடைய படத்தையே போட்டு நீங்கள் சமர்ப்பணம்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. அதை நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான். ரெண்டாவது, இந்த அவங்க வழக்கு போட்டதுங்கிறது எங்கள் அப்பா பேருக்கு களங்கம் வைக்கிறது. நான் தம்பி கனலுக்கு இந்த படத்தை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்டேன். இன்னொரு விடயம், எனக்கு நேரடி உறவினர் அண்ணன் குரு அவர்கள், அவன் என்னுடைய தம்பி. நான் அது சம்பந்தமான கேள்விக்கு வேற எந்த பதிலையும் சொல்லி அவர்கள் மீது எந்த களங்கமும் வந்துடக்கூடாது, அது என் மேலேயே சுமத்தப்பட்டுகிற களங்கம் அது. அதனால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு எங்கள் அப்பாவுக்கு களங்கம் ஏற்படுகிறது. நீங்கள் படைப்ப பாடல் முன்னோட்டம் மட்டும் பார்த்துருப்பீங்க, அது களங்கம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியும். படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருடைய கண்ணீரும் அதுக்கு பதிலாக இருக்கும்.
அண்ணா, கா காது வெட்டி காது
கடை கடைசியாக ஒரே ஒரு கடைசியாக ஒரே கேள்வி. இல்லை இல்லை நான் தம்பி இருங்க, நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம்.
சரி சரிங்க. ஆ
அதாவது வந்து சார், ஒரு அவர் kaduvettiguru வந்து ஒரு எளிய தலைவர், எளிய மக்களுக்காக உழைத்த தலைவர். அவருடைய வரலாற்றை வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக சினிமா சமரசங்கள் அதிகமாக வைத்து எடுக்கணுமா, யதார்த்தமாக எடுத்திருக்கலாமே.
ஆர்ட் ஃபில்ம் எடுத்தால் நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா? ஆர்ட் ஃபில்மை எடுத்து எவன் எவன் காசையாவது பிடுங்கி அவங்களுக்கு கோமணத்தோட சென்னையிலேருந்து அனுப்பணும். அதானே படைப்புங்கிறது கலை சார்ந்தது, அலங்காரம் சார்ந்தது. அதை பார்த்து தினம் தினம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது. கருத்தும் போய் சேரணும், காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும். யார் காசுலயே நான் குளிக்கக்கூடாது, அதுதான் இது. இப்போ படைப்பை பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்று உரிமையோட கேட்டுக்கிறேன் என் ஊடக தோழமைகள்கிட்ட, உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க, முன்னோட்டம் பார்த்தீங்க, உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா? இருந்தது இல்லை? அப்போ அது முக்கியம் தானே. நான் அழுக்கு வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு இல்லை ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்தால் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா? அடுத்தது
அண்ணா, kaduvettiguru ஐயா வந்து ஒரு சமூகம் சார்ந்து தான் இருந்தாருன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசப்படுது. இந்த படத்தில் வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்தவர்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்களா? ஏன்னா அதுதான் வந்து குறிப்பிட்ட ஒரு லெவலில் யாராக இருந்தாலும் அதான் பேசுகிறாங்க.
இதுக்கு நான் பதில் சொல்றதை விட என் படம் தான் பதில் சொல்லணும். இதே கேள்வியை பிரஸ்ஸோ போடுவோமா? அங்கே வச்சு பேசுவீங்களா? கேள்வி கேட்பீங்களா?
கண்டிப்பாண்ணே.
தேவையானவங்க ரெண்டா கிழிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. அதுக்கான பதில் அப்ப நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது படம் தான்.
ஏன்னா அப்புறம் இன்னொரு கொஸ்டின், kaduvettiguru அந்த டைட்டில் வைக்கிறதே உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னீங்க. இதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆர்கே சுரேஷ் வந்து காடு வெட்டின்னு படம்னு சொல்லிட்டு வச்சாங்க.
நான் ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லலையே,
இல்லை இல்லை பிரச்சனை உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து எல்லாம் பின்னாடி பேசினாங்க, ட்விட்டரில் போட்டாங்க.
இருக்கலாம்.
அந்த டைட்டில் வைக்கிற என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு?
எந்த டைட்டில்?
காடு வெட்டி
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தானே சொல்றேன்.
இல்லை வைக்க முடியுமா?
இப்ப யாரு பட இல்ல, நீங்க படம் பாருங்க, எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்.
இப்போ திருப்பி பண்ண முடியுமா? ஏன்னா அவரோட படம் தானே அது.
சார், இப்போ நீங்கள் இதில் வந்து நீங்கள் தான் நாயகனாக நடிச்சிருக்கீங்க. இப்போ அடுத்து தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரனை பற்றியும் எடுக்கிறது உறுதின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுலேயும் நீங்கள் தான் வந்து ஹீரோவாக நடிப்பீங்களா?
நடிச்சா பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக பார்ப்போம் சார்.
அப்ப அப்ப அதுதான் நடக்கும்.
Okay sir. அப்போ இன்னொரு கேள்வி, இப்போ பிரபாகரன் எடுக்கும்போது நீங்கள் வந்து இப்போது இலங்கை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி சர்வதேச போர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷ பற்றி சொல்லி ஆகணும். அப்போ உலக அரசியல, இந்திய அரசியலேருந்து தமிழ்நாட்டு அரசியலேருந்து சொல்லணும். அது வந்து நிறைய, அதுக்கு எப்படி நீங்கள் தயாராக இருக்கீங்களா? ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே.
என்னுடைய சந்தனக்காடு பார்த்தீங்களா? திரும்ப பாருங்க, யூடியூப்ல இருக்கு. என் இனத்தை அழிச்ச அதிகார வர்க்கம், அரசியல்வாதி, ஐஏஎஸ், காவல்துறை உயரதிகாரிகள், அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரிச்சு சாம்பலாக்கி கரைச்சி விட்டவன் நான். நான் இதை பெருமையோடு சொல்ல, என் இனத்துக்கு எதிரானவன் எவனாக இருந்தாலும் நான் நேராகவும் நின்று யுத்தம் செய்வேன். என் படைப்பிலையும் அவர்களை தலைகுனிய வைக்கிறது மட்டும் இல்லை, அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை, அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பா இருக்கும். அது நான் எடுக்க போற வன்னிக்காடுக்கும் அது பொருந்தும்.
சார், இந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க, நிறைய கமெண்ட்லாம் சொன்னாங்க, நிறைய இது.
வாழ்த்துக்கள் சார்.
ஒரு படைப்பாளியாக எதிர்த்தவங்களுக்கு, எதிர்த்தரப்பு தலைவர்களுக்கு, அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பிரீமியர் ஷோ ஏதோ போட்டு காமிப்பீங்களா? அது தயாராக இருக்கீங்களா?
நான் தயாரா இருக்கேன், வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்கணும்.
அவங்க வரணுமா?
எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை.